பக்தர் ஒருவர் பகவானிடம், என் மனம் இரண்டு மூன்று நாட்களுக்கு தெளிவாக இருக்கிறது, பிறகு அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு மந்தமாக இருக்கிறது. இப்படியே அது மாறி மாறி வருகிறது. அது எதனால் என்று பக்தர் கேட்க அதற்கு மகரிஷி, அவ்வாறு இருப்பது சாதாரணமாக நடப்பதுதான். அதற்கு காரணம் பிரகாசமும் தெளிவும் தூய்மைக்கு காரணமாக இருப்பது சத்வகுணம். செயல்களில் ஈடுபடுவதும் அதீத உணர்ச்சிக்கு காரணமாக இருப்பது ரஜோகுணம். இருட்டும் மந்தமான புத்திக்கு காரணமாக இருப்பது தமோகுணம். இவை மாறி மாறி வந்து கொண்டிருப்பதுதான் இதற்கு காரணம். மந்தம் என்னும் தமோ குணம் வரும்போது அதற்காக வருந்தாதீர்கள். ஆனால் பிரகாசம் அல்லது தெளிவு என்னும் சத்துவகுணம் வரும்போது அதை கெட்டியாக பிடித்துக் கொண்டு அதிலிருந்து சிறந்த பலனை பெற்றுக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் சாத்வ குணத்தில் இருக்க விரும்பினால் அதற்குரிய மூச்சுப் பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஆன்ம விசாரத்தின் மூலம் மனோ நாசம் செய்வது, அதாவது நான் இந்த உடம்பு இல்லை என்ற நித்திய உணர்வு மூலம்தான் இதையும் கடந்து சுத்த சைதன்யத்தில் நிலைத்து இருக்க முடியும் என்றார் பகவான்.